நம்ம அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம், கயத்தாரில் ஒரு pattimandram, கயத்தாரில் ஒரு pattimandram, pattimandram த்தை கேட்பதற்கு ஆட்களே வரவில்லை. உங்களுக்கு தெரியும், கயத்தாறு இப்பொழுது வரப்போகிற கோவில்பட்டி மாவட்டம், இப்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்திலே இருக்கிறது. கட்டபொம்மனை தூக்கிலே போட்ட இடம். ஆட்களே இல்லை. அப்பொழுது பேச வந்தார் திருச்சி நண்பர் நந்தலாலா. அவர் சொன்னார், திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்த பிறகும் கட்டபொம்மனை இந்த ஊரில் கொண்டு வந்து ஏன் தூக்கிலே போட்டார்கள் என்று இன்றுதான் தெரிகிறது. இந்த ஊரில் என்ன நடந்தாலும் கேட்பதற்கு யாரும் வரமாட்டீர்கள் போல் இருக்கிறது என்று அன்று அன்று அவர் சொன்னது என் நினைவிற்கு வருகிறது. ஆனால் அப்படியெல்லாம் அல்லாமல் கூட்டம் வாசிப்பில் இருக்கிறது வாழ்க்கை என்பதை பார்க்கின்ற பொழுது நான் நினைத்து பார்க்கிறேன், புத்தகங்கள், அதாவது சமுதாயத்தில் எவ்வளவு செய்திகள் தவறாக பரிமாறப்படுகின்றன, ஆனால் உண்மை நிலை என்ன என்பதை நம்மால் புத்தகங்களை படிக்கும் பொழுதுதானே உணர்ந்து கொள்ள முடிகிறது என்று நான் நினைக்கிறேன். நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன், முதலாளி என்று ஒரு புத்தகம் வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. வேங்கடசாமி என்பவர் எழுதுகிறார். மாடர்ன் தியேட்டர்ஸில் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தோடு மிகுந்த சம்பந்தம் உள்ள எழுத்தாளர் வேங்கடசாமி அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது இலக்கியம் என்பது எவ்வளவு பெரிய மரியாதையை, ஒரு வாசிப்பின் மூலம் நம் மனதிற்குள் வருகிற இயற்கை இலக்கியம் என்பது எவ்வளவு பெரிய மரியாதையை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். அதை படிக்கின்ற பொழுது எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் என்னுடைய கவிதை, என் ஞான தந்தை காவிய kavignar vaali க்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிதை உண்டு, புத்தகங்களை. இதே மாதிரி ஒரு புத்தக கண்காட்சியில் அவர் தலைமையில் பாடிய கவியரங்கத்தில் நான் வாசித்த கவிதை, புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே தூக்கிவிடும். அந்த கவிதை அது எனக்கு திரும்ப திரும்ப இந்த புத்தகத்தை படிக்கும் நினைவிற்கு வருகிறது. அந்த முதலாளி என்கிற புத்தகம் அதில் எழுதுகிறார், டி ஆர் சுந்தரத்தை பற்றி எழுதுகிறார். மாடர்ன் தியேட்டர் தலைவர் டி ஆர் சுந்தரம் எப்படிப்பட்டவர் என்பதை பற்றி எழுதுகிறார். டி ஆர் சுந்தரத்தின் முன்னால் யாரும் பேச முடியாது. அவர் மாலை நேரத்தில் ரிஹர்சல் ஹாலில் உட்கார்ந்து அமர்ந்திருப்பார். அவர் எழுதுகிறார், அவருடைய ராஜாங்கமே அங்கே நடக்கும். அவர் எதிரில் யார் வந்தாலும் நின்று கொண்டுதான் பேச வேண்டும். யாருக்கும் நாற்காலி கிடையாது, நின்று கொண்டுதான் பேச வேண்டும், யாருக்கும் நாற்காலி கிடையாது. அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது இன்னொரு சம்பவத்தை சொல்கிறார். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படம் எடுக்கப்படுகிறது. கடைசி ரெண்டு சீன் எடுக்க வேண்டும். இது அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தி. ரெண்டு சீன் எடுக்கணும். ஒன்று, அந்த படத்தினுடைய நாயகன் எம்ஜிஆர் கதாநாயகி பானுமதியோடு டூயட் பாடுகிற ஒரு சீன், பி எஸ் வீரப்பாவோடு மோதுகிற ஒரு சண்டை காட்சி. இந்த ரெண்டு காட்சிகளையும் எடுத்தால் படம் முடிந்துவிடும். படப்பிடிப்பிற்கு நாள் குறித்தாகிவிட்டது. ஏதோ சில காரணங்களால் படத்தினுடைய கதாநாயகன் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் வரவில்லை. கதாநாயகன் இல்லாமல் எப்படி எடுக்க முடியும், படப்பிடிப்பு ஒத்தி வைக்கப்படும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். டி ஆர் சுந்தரம் இல்லை இல்லை, படப்பிடிப்பை ஒத்தி வைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு டூப் ஒருத்தரை போட்டு ரெண்டையும் எடுத்து முடித்து விடுகிறார்.
தாமதமாக வருகிறார். இது புத்தகத்தில் இருக்கிற செய்தி, பதியப்பட்டிருக்கிற செய்தி. தாமதமாக வருகிறார் எம்ஜிஆர். கேட்கிறார் அவர் எல்லோரையும், அந்த காலகட்டம் அல்லவா, இவர் முதலாளி என்றுதான் எம்ஜிஆர் இவரை அழைப்பார், இவர் ராமச்சந்திரா என்றுதான் அழைப்பார். என்ன ராமச்சந்திரா என்று கேட்கிறார். இவர் சொல்கிறார், சில காரணங்களால் வர முடியவில்லை. பரவாயில்லை, நீ வந்ததுதான் வந்தாய், படத்தை பார்த்து விட்டு போ என்று சொல்கிறார். எம்ஜிஆர் முதன் முதலாக தான் நடித்த அலிபாபாவு நாற்பது திருடர்கள் படத்தை பார்க்கிறார். எம்ஜிஆராலேயே எந்த இடத்தில் டூப் போட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியவில்லையா? இது டூப்பா நாமா என்று அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது எம்ஜிஆராலேயே முடிவு செய்ய முடியவில்லை என்று பதிவு செய்கிறார். அந்த அளவிற்கு திறமை வாய்ந்தவர் டி ஆர் சுந்தரம். அவர் முன்னால் யாரும் நாற்காலி போட்டு பேச முடியாது என்று எழுதுகிறவர் எழுதுகிறார். ஆனால் ஒரே ஒரு இளைஞருக்கு மட்டும்தான் மரியாதை உண்டு. அந்த இளைஞர், அந்த இருபத்தைந்து வயது இளைஞர் வந்தால் அவர் முன்னால் நாற்காலி போடப்படும். அவர் பேசி முடித்தவுடன், அவர் வெளியே சென்றவுடன் அந்த நாற்காலி அங்கிருந்து அகற்றப்படும். அப்படி டி ஆர் சுந்தரத்தின் முன்னால் நாற்காலியின் அமர்ந்து பேசக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரே நபர், அவர் பெயர் மு கருணாநிதி என்று எழுதுகிறார். அதை எழுதியவர் எந்த கட்சிக்காரரும் கிடையாது. எதற்கு அந்த மரியாதை இவருக்கு தரப்பட்டது? அவரிடம் இருந்த அந்த வசனம் எழுதுகிற ஆற்றல், அந்த இலக்கியம். இதை படிக்கின்ற பொழுது எனக்கு என்ன நினைவிற்கு வருது? ஆக நம்முடைய இலக்கிய திறனை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு இளைஞர் படிக்கிறான். நான் இன்று என்னை வந்து தமிழ் வளர்ச்சித் துறையில் ஒருங்கிணைப்பு அலுவலர் என்கின்ற பதவியிலே நியமித்திருக்கிறார்கள். நான் பொதுப்பணித்துறையிலே பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு இப்பொழுது எனக்கு ஒரு பதவி தரப்பட்டிருக்கிறது. என்னுடைய வேலை இளைஞர்களுக்கு இலக்கியத்தை கொண்டு சேர்ப்பது. அதுதான் மாவட்டம் தோறும் கல்லூரிகளிலே அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு உற்சாகமாக இளைஞர்கள் பங்கேற்கிறார்கள் என்று தெரிகிறது. அதே அந்த புத்தகத்தில் இன்னொரு சம்பவம் ஆச்சரியம் தர வைக்கிறது. கலைஞர் அவர்கள் அங்கே உட்கார்ந்து அந்த வசனங்கள் எழுதுகிறார். மருதநாட்டு இளவரசி முதலிலே வெற்றி, அதோடு அங்கு வருகிறார். மந்திரி குமாரி வெற்றி. மணமகள் படம் எடுப்பதற்காக என் எஸ் கிருஷ்ணன் வருகிறார். நீங்கள் வசனம் எழுத வேண்டும் என்று சொல்கிறார். கலைஞரை என் எஸ் கிருஷ்ணன் சென்னைக்கு அழைக்கிறார். நீங்கள் சென்னைக்கு வந்து விடுங்கள் என்று சொல்கிறார். கலைஞர் அப்பொழுது பெற்ற மாத சம்பளம் மாடர்ன் தியேட்டர்ஸில் மாதம் ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய். சென்னைக்கு போகலாம் என்று நினைக்கிறார் கலைஞர். இல்லை, நீங்கள் சென்னைக்கு போக வேண்டாம், சேலத்திலே இருங்கள் என்று மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் சுந்தரம் சொல்கிறார். இல்லை இல்லை, சென்னை சென்றால்தான் நான் கட்சி நிகழ்ச்சிகளிலே பங்கேற்க முடியும், அதனால் நான் சென்னை செல்ல வேண்டும் என்று கலைஞர் சொல்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் இங்கேயே இருங்கள், நீங்கள் இங்கேயே தொடர்ந்து பணியாற்றினால் உங்களுக்கு நான் எவ்வளவு சம்பளம் தருவேன் தெரியுமா என்று சொல்லிவிட்டு டி ஆர் சுந்தரம் அவர்கள் சொன்ன தொகை மாதம் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு சம்பளம் தருகிறேன் என்று சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒரு பவுன் விலை எண்பது ரூபாய். ஐயாயிரம் ரூபாய்க்கு அறுபது பவுன் வாங்கலாம். இன்று அறுபது பவுன் வாங்க வேண்டும் என்றால் முப்பது லட்சம் ரூபாய். நான் கேட்கிறேன், எந்த ஐடி கம்பெனியும் தராத சம்பளத்தை ஒரு இலக்கியம் கலைஞருக்கு அன்றே தர வந்திருக்கிறது. அதான் இலக்கியத்தினுடைய ஆற்றல். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், திரும்ப திரும்ப புத்தகம், அதைத்தான் சொன்னார், திரும்ப திரும்ப புத்தகங்களை நீங்கள் வாசியுங்கள் என்று சொல்கிறார். புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது நமக்கு அது உந்துதல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நினைக்கிறேன், கும்பகோணத்திலே ஒரு மாநாட்டிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு கவிதை எழுதியிருப்பார், வாசிப்பார் ஒரு கவியரங்கத்திலே. காவிரி, அதாவது அந்த மாவட்டத்திலே ஓடுகின்ற ஆறுகளை எல்லாம் வைத்துக்கொண்டு, அந்த ஆறுகளின் பெயரை வைத்துக்கொண்டு ஒரு காதல் கவிதை, குடமுருட்டி காவிரி பெண் ஆடுகின்ற காட்சி கண்டு என்ற கவிதை ஆரம்பிக்கும். அந்த கவிதை இருக்கட்டும். அந்த கவிதையை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு உந்துதல் வருகிறது, நாம் இப்படி ஒரு கவிதை எழுத வேண்டுமே. ஏனென்றால் வாசிப்பு அதுதான் நம்ம வாழ்க்கையை வாசிப்பு தான் கொடுக்கிறது. நான் எழுத வேண்டுமே. ஒன்றுமல்ல, அது நிறைய இடங்களில் நான் சொன்ன கவிதை தான். இதற்கு உந்துதல் எனக்கு அந்த கவிதை தான். இப்ப தாம்பரத்திலிருந்து கடற்கரை வரை உள்ள ரயில் நிலையங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். தாம்பரத்திலிருந்து கடற்கரை வரை உள்ள ரயில் நிலையங்கள், இந்த ரயில் நிலையங்கள் பெயரை வைத்துக் கொண்டு ஒரு காதல் கவிதை நாம் எழுதலாமே என்று நான் நினைக்கிறேன். அந்த கவிதையை படித்தவுடன் நான் எழுதுகிறேன் கவிதை, தாம்பரத்தில் ஏறினேன். யார் இவள் சானட்டோரியத்தில் சங்கிலி சிரிப்பால் என் இதய ஓட்டத்தை இப்படி நிறுத்தியவள். என் குரோம்சோம்களின் பேட்டையில், என் குரோம்சோம்களின் பேட்டையில் குடியேறியவளுக்கு குரலோ வளம் பல்லாவரம், குரலோ வளம் பல்லாவரம், பாவையின் விழிகள் திரிசூலம். மீனம் பார்க்க துடிக்கும், மீனம் பார்க்க துடிக்கும் பழமன் தாங்கலாகும் அவள் பருவம், பழமன் தாங்கல் ஆகும் அவள் பருவம். பரங்கி மலையான என் இதயத்தையே எப்படி கிண்டினாள் இப்படி, பரங்கி மலையான என் இதயத்தையே எப்படி கிண்டினாள் இப்படி. தை தை என்றது மனசு, சை தை என்றது அறிவு. தை தை என்றது மனசு, சை தை சைதை என்றது அறிவு. மாம் பலம் ஆன மனசுடன் கோடை கோடம்பாக்கம், நுங்கை நுங்கம்பாக்கம், மாம் பலம் ஆன மனசுடன் கோடை நுங்கை போல் குழு குழு என்றிருந்த பொழுதும் சேத்து பட்டு போனது, சேத்துப்பட்டு போனது அவள் எழும்பூர் வந்ததும். இறங்கிக் கொண்டிருந்தது அந்த இளமை பூங்கா, கரைந்து கொண்டிருந்தது என் காதல் கோட்டை கடற்கரை மணலில் கட்டிய மாதிரி. இந்த கைதட்டல்கள் எல்லாம் கலைஞருக்குத்தான் சொந்தம், அவருக்கு தான் போய் சேரணும். ஏனென்றால் அந்த கவிதை எனக்கு நான் வாசிக்கின்ற பொழுது அந்த கவிதை எனக்குள் ஒரு விதையை ஊன்றுகிறது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று. ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது, அதை படிக்கின்ற பொழுது அதை நான் பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். நம்ம கோவை நகரத்தையே, அந்த பகுதியவே இலக்கிய பூங்காவாக மாற்றிக் கொண்டிருப்பவர் ஐயா வேலாயுதம், விஜயா பதிப்பகம் மூலம். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு செய்தி சொல்லுகிறார் அந்த புத்தகத்திலே. ஒரு காலம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர், எம்ஜிஆர் அவர்கள் இங்கே முதல்வராக இருக்கின்ற பொழுது நூல் நிலையங்களுக்கு, நூலகங்களுக்கு வாங்கக்கூடிய புத்தகங்களுடைய படிகளை அறுநூறு படிகள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று இருநூறு வாங்கினால் போதும் என்று உத்தரவு போட்டு விட்டார்கள்.
எழு பதிப்பாளர்கள் எல்லாம் சென்று நா பார்த்தசாரதியிடம் ஒரு நாள் எழுத்தாளர் நாப்பா அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் முதல்வரை சந்தித்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் என்று. வாய்ப்பு வருகின்ற பொழுது நான் சொல்கிறேன் என்று நாப்பா சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு விழா. அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் நாப்பாவை அழைக்கிறார். அப்பொழுது கூட நா பார்த்தசாரதி சொன்னாராம், நீங்கள் வேறு கட்சி, நான் காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் அனுதாபி, நான் எப்படி உங்கள் கூட்டத்திற்கு வர முடியும் என்று. இது அரசியல் கூட்டம் அல்ல, இலக்கிய கூட்டம், நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதும் நாப்பா அவர்கள் கலந்து கொள்கிறார். வள்ளுவர் கோட்டத்திலே அந்த விழா நடக்கிறது. நாப்பா அவர்கள் பேசுகிறார். பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்கிறார். இருநூறு படிகளாக ஆக்கிவிட்டீர்கள், அறுநூறு படிகள் வாங்கி கொண்டிருந்த இடத்திலே இப்பொழுது நூலகங்களுக்கு நீங்கள் இருநூறு படிகளாக ஆக்கிவிட்டீர்கள், எழுத்தாளர்கள் எப்படி பிழைப்பை நடத்த முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுதே முதலமைச்சர் எம்ஜிஆர் தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுகிறார். அவர் எழும்பொழுது நாப்பா அவர்கள் சொன்னார்களாம், மிஸ்டர் ராமச்சந்திரன், இந்த வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள், மிஸ்டர் ராமச்சந்திரன் கொஞ்சம் அமருங்கள், நீங்கள் பேசுவதற்கு நேரம் வருகின்ற பொழுது நீங்கள் பேசுங்கள், இப்பொழுது என் பேச்சை கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நாப்பா பேசவும் முதல்வர் அமர்ந்து விடுகிறார். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது, நம்ப வேண்டும். முதல்வர் அமர்ந்து விடுகிறார். நாப்பா பேசி முடிக்கிறார். பேசி முடித்துவிட்டு இருக்கையில் அமர்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் பேச வருகிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னாராம், நாப்பா அவர்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருந்தார்கள், நான் வருகின்ற பொழுதுதான் அந்த செய்தி எனக்கு கோட்டையிலே சொல்லப்பட்டது, இருநூறு காப் நகல்கள் வேண்டாம், மீண்டும் நீங்கள் அறுநூறு படிகள் வாங்க வேண்டும் என்று அரசு ஆணையை தயார் செய்ய சொல்லி அதில் கையொப்பம் இட்டுவிட்டுத்தான் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன், அதை சொல்வதற்குத்தான் நான் எழுந்தேன் என்று எம்ஜிஆர் சொன்னாராம். நீங்கள் நினைத்து பாருங்கள், நான் இந்த இடத்திலே நாப்பா எம்ஜிஆருடைய பெருந்தன்மை அது வேறு. நாப்பா ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது எழுகின்ற பொழுது சொல்லுகிறாரே என்றால் அதை அனுமதித்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெருந்தன்மை. அதே நேரத்தில் நாப்பா என்கிற ஒரு படைப்பாளியினுடைய துணிச்சல், நாப்பா என்கிற படைப்பாளியின் துணிச்சல் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். காவிய கவிஞர் வாலியோடு நேரிலேயே பேசியிருக்கிறோம். காவிய கவிஞர் வாலிக்கும் நாப்பாக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு பிடிக்காது, அது பல இடங்களில் நடந்திருக்கிறது. அவர் கூட ஒரு முறை நாப்பா அவர்கள் வந்து சொன்னாராம், நீங்கள் எதற்கு vaali என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள்? எல்லாம் கேட்ட செய்தியாக கூட இருக்கலாம். vaali என்று எதற்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள்? kavignar vaali சொன்னாராம், ராமாயணத்திலே வருகின்ற வாலிக்கு ஒரு வரம் உண்டு, அவர் எதிரில் யார் வந்தாலும் அவர்கள் அறி வீரத்தில் பாதி வாலிக்கு போய்விடும், அதனால்தான் ராமனை மறைந்திருந்து கொள்கிறான். அதனால் அதை போல என் எதிரில் யார் வந்தாலும் அவர்கள் அறிவில் பாதி எனக்கு வந்துவிட வேண்டும் என்றுதான் நான் vaali என்று பெயர் வைத்துக் கொண்டேன் என்று vaali சொன்னதும் நாப்பா சொன்னாராம், உங்களை பார்த்தார் அப்படி ஒன்றும் அறிவு வந்தவர் மாதிரி தெரியவில்லையே என்று. உடனே vaali சொன்னாராம், என்ன செய்வது, எனக்கு எதிரில் வருகிற எல்லோரும் உங்களைப் போலவே இருக்கிறார்களே என்று.
இதை விடவும் ஒரு மேடையிலேயே மேடையிலேயே ரெண்டு பேரும் இருக்கின்ற பொழுது நீங்கள் என்னதான் ஆனாலும் கவியரசு ஆக முடியாது என்று நாப்பா சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்னதான் கவியரசு என்றால் கண்ணதாசன், ஆனால் கண்ணதாசனையே பெரிது மதிப்பவர் vaali, அது வேறு. கண்ணதாசனுக்கு நிகராக யாரை சொல்ல முடியும்? அது இரண்டா, அது அதற்குள்ள போகவில்லை. அவர் சொல்லியிருக்கிறார், என்னதான் ஆனாலும் நீங்கள் கவியரசு ஆக முடியாது என்று மேடையில் சொன்னவுடன் vaali சொன்னாராம், நாப்பா அவர்களே, vaali பேசுகின்ற பொழுது சொல்லியிருக்கிறார், நாப்பா அவர்களே, vaali என்றாலே கவியரசு என்றுதான் பொருள். அவன்தான் கவி என்றால் குரங்கு, குரங்குகளின் அரசன் vaali, vaali என்றாலே கவியரசு என்றுதான் பொருள். நம்முடைய எழுத்தாளர் அவர்கள், vaali அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நம் எழுத்தாளர் அவர்கள் எதை காக்காவிட்டாலும் தன்னுடைய இனிஷியலை காக்க வேண்டும். நா பார்த்தசாரதி, நான் தன்னுடைய இனிஷியலை காக்க வேண்டும் என்று அந்த மேடையிலே சொன்னதாக சொல்வார். இரண்டு பேரும் மதிப்பிற்குரியவர்கள் நமக்கு. அவர்கள் இருவரும் நாப்பாவை பற்றி சொல்வதால் சொல்கிறேன். ஆக செய்திகளை வாசிக்கின்ற பொழுது நாம் எப்படி இயங்க வேண்டும் என்கிற செய்தி, ஒரு படைப்பாளி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை இது எனக்கு கற்றுத்தருகிறது. ஏனால் இயல்பாக இருப்பவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அண்ணன் vaali கூட ஒரு முறை ஒரு செய்தி சொன்னார். வி கே ராமசாமி இருக்கார, எப்ப பார்த்தாலுமே அவ்வளவு எங்க பேசினாலும் ஒரே மாதிரி தான் பேசுவாராம். அந்த ராஸ்கோலுங்கிற வார்த்தை அவர் பயன்படுத்துறது. ஒரு முறை ஒருத்தர் போய் ஒரு எதிர நின்றுக்கிட்டு வி கே ராமசாமிகிட்ட என்னைய தெரியுதான்னு கேட்டாராம். என்னையா இவ்வளவு பக்கத்துல வந்து நிற்கிற, தெரியாமையா இருக்கும், நல்லா தெரியுதியான்னாராம். அதை விட அவர் ஒரு வீட்டை விற்க முயற்சியிருக்கிறார். சின்ன கடன் பிரச்சனை, தன்னுடைய வீட்டை வந்து விற்க வேண்டும். நீதிமன்றத்திலே வழக்கு, அங்கே பிரச்சனைன்னு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். நீதிபதி கேட்டாராம், நீங்க எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறீங்க, ஏன் நீங்க உங்க வீட்டை விற்கணுமான்னு. ஏன் எனக்கு இருக்க கடனுக்கு என் வீட்டை மட்டும் இல்லை, என் தெருவில் இருக்க அத்தனை வீட்டையுமே விற்கணும். ராஸ்கோல் எவனும் சம்மதிக்க மாட்டாங்க. அந்த இடத்தில் கூட அவர் பேச்சுக்காக சொல்கிறேன் என்று சொன்னதாக ஒரு அந்த இடத்தில் கூட அவர் அப்படித்தான் பேசினார் என்று சொல்வார்கள். அப்படி அந்த அந்த இயல்பு படைப்பாளியிடம் அந்த இயல்பு இருக்கும் என்பது அல்ல. இப்படிப்பட்ட எண்ணங்களை மட்டுமல்ல, அவர் சொன்னார் அல்லவா, ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார் அல்லவா, ஒரு ஒழுக்கம் இன்று எப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஒழுக்கத்தை இந்த இலக்கியம் தான் நமக்குள் விதைக்கும். ஒரு முறை மபொசி, உண்மையிலேயே நாம் கொண்டாடப்பட வேண்டிய, நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற தலைவர் மபொசி சிலம்பு செல்வர், பத்து நாட்கள் ராஜேஸ்வரி மண்டபத்திலே பேசியிருக்கிறார். பத்து நாட்கள் ஏவிஎம் ராஜேஸ்வரி மண்டபத்திலே சிலப்பதிகாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். பூங்கொடி பதிப்பகத்திலே அந்த புத்தகம் இருக்கிறது நினைக்கிறேன். ஒரு புத்தக அவர் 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 கேட்டிருக்கிறார் மக்களிடம், அவர் எப்படி சிந்தனை பாருங்கள். ஒரு இலக்கியம் என்பது நமக்குள் எதையெல்லாம் விதைக்கிறது என்பதை மாப்போசியினுடைய பேச்சு நமக்கு சொல்கிறது. அவர் கேட்டிருக்கிறார் மக்களை பார்த்து, சிலப்பதிகாரத்திற்கு எதற்கு சிலப்பதிகாரம் என்று இளங்கோவடிகள் பெயர் வைத்தார்? ஏன் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைக்க வேண்டும்? கண்ணகி கதை என்று வைத்திருக்கலாமே மபொசி கேட்கிறார். எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். அதை கேட்டுவிட்டு மபொசி சொன்னாராம், இளங்கோவடிகள் எதற்காக சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார் தெரியுமா? நான் இதற்காகத்தான் இருக்கும் என்று சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மபொசி சொன்ன செய்தி, வால்மீகி ராமாயணத்திலே ஒரு காட்சி.
வால்மீகி ராமாயணத்தில் அவர் பேசுகிறார், மபொசி பேசுகிறார். வால்மீகி ராமாயணத்தில் ஒரு காட்சி. சீதை மாயமானை கேட்கிறாள். மாயமான் என்று தெரியாமல் ராமன் தொடர்ந்து செல்கிறான். அவன் மாரீசன் இறந்து விடுகிறான். அந்த இடத்திற்கு லட்சுமணனை, அந்த கதை நமக்கு தெரியும், லட்சுமணனை போகச் சொல்கிறாள். ராமன் திரும்பி வருகிறான், மனைவியை காணவில்லை. எனக்கு தெரிந்து உலகத்திலேயே மனைவியை காணவில்லை என்று அதிகமாக அழுது புரண்டவனே ராமன் தான். அவ்வளவு அழுது புலம்புகிறான். அதிலும் கம்பராமாயணத்தை விடவும் வால்மீகி ராமாயணத்தில் அந்த சோகம் ரொம்ப அதிகமாகவே காட்டப்படும். அழுது புலம்புகிறான். அப்பொழுது அவனிடம் சொல்லப்படுகிறது, சுக்ரீவனை சென்று சந்தித்தால் ஏதேனும் செய்திகள் கிடைக்கலாம். சுக்ரீவனை பார்க்க ராமன் லட்சுமணன் போகிறார்கள். அனுமன் அழைத்து செல்கிறான். சுக்ரீவனிடம் சொல்கிறான். அப்பொழுது சுக்ரீ இதெல்லாம் மபொசி சொல்கிறார். சுக்ரீவன் சொன்னவுடன் சுக்ரீவன் சொன்னானாம், நேற்று நான் கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது வானத்தின் வழியாக ஒரு பெண் அழுது புலம்புவதை கேட்டேன். அவள் கடத்தப்படுகிறாள் என்று நான் நினைப்பதற்கு காரணம், அவள் அழுது புலம்புவது மட்டுமல்ல, தான் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் அவள் கோபத்திலே எடுத்து கீழே விட்டெறிந்தாள். அந்த அணிகலன்களை, அந்த நகைகளை நான் எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த அணிகலன்களை இப்பொழுது உங்களிடம் காண்பிக்கிறேன். ஒருவேளை அவை உங்கள் மனைவியின் அணிகலன்கள் என்றால் நேற்று உங்கள் மனைவி கடத்தப்பட்டிருக்கிறாள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு ராமனிடம் சுக்ரீவன் அந்த நகைகளை கொடுக்கிறான். ராமன் வாங்கி அந்த நகைகளை வரிசைப்படுத்துகிறான். ஒரு பெண் அணிவதைப் போல வரிசைப்படுத்துகிறாராம். நெற்றிச்சூடி, கழுத்து சங்கிலி, இடுப்பு ஒட்டியானம் என்று பாதம் வரை அணியக்கூடிய நகைகளை அப்படி வரிசைப்படுத்துகிறான். வரிசைப்படுத்திவிட்டு பக்கத்திலே இருந்த லட்சுமணனை பார்த்து ராமன் சொன்னாராம், தம்பி லட்சுமணா, இவை உன் அண்ணியின் நகைகளா என்று பார்த்து சொல் என்று ராமன் சொல்லுகிறான். அப்பொழுது லட்சுமணன் சொன்னானாம், அண்ணா, என்னுடைய அண்ணியாரினுடைய பாதங்களை தினமும் பணிந்து வணங்கித்தான் எனக்கு பழக்கம். என் அண்ணியை நான் ஒரு நாளும் நிமிர்ந்து பார்த்ததே இல்லை. அதனால் என் அண்ணியின் பாதத்தில் அணியக்கூடிய அந்த மெட்டி நகை மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்ற நகைகளை பற்றி எனக்கு தெரியாது என்று லட்சுமணன் சொல்லுகிறான். அதை சொல்லிவிட்டு மபொசி சொல்லுவார், சீதை எப்படி ஒரு பத்தினி தெய்வம் என்று கொண்டாடப்படுகிறாளோ அதை போல கண்ணகி நம்முடைய பத்தினி தெய்வம். கண்ணகியினுடைய காவியம் கண்ணகியின் கதை என்று வைத்தால் அதை படிப்பவர்களுக்கு கண்ணகியினுடைய முழு உருவமும் நினைவிற்கு வரும். கண்ணகியினுடைய கதையை படிப்பவர்களுக்கு கண்ணகியின் முழு உருவமும் நினைவிற்கு வரக்கூடாது. கண்ணகியின் பாதங்கள் மட்டும்தான் நினைவிற்கு வர வேண்டும் என்றுதான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார் என்று அந்த இடத்திலே சொல்கிறார். ஒரு ஒழுக்கத்தை, அதாவது ஒரு வரலாறு, அந்த கதையை வாசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பெயர் அளவில் கூட எப்படி மனதிற்குள் விதைக்க வேண்டும் என்று அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த உணர்வு நமக்குள் ஒரு உணர்வு, அந்த உணர்வைத்தான் நமக்குள் விதைக்க வேண்டும். நம்ம அண்ணன் காளிமுத்து வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு கல்லூரிக்கு போனாராம். மரம் நடு விழா கல்லூரிக்கு போயிருக்கிறார். எல்லாரும் கிளம்பி வெளியே வந்தானா கல்லூரி முதல்வர் ஒரு இடத்தை காண்பிச்சு, இந்த இடத்துல தான் நீங்க மரம் நடணும்னாராம். காளிமுத்து கேட்டாராம், இன்னொரு இடத்தை காமிச்சு அந்த இடத்த நட்டா என்ன நல்லா இருக்குமேனாராம். பிரின்சிபால் சொன்னாராம், இல்லை இல்லை, வருஷா வருஷம் இந்த இடத்துல தான் மரம் நடுவோம்னாராம்.
ஒரு மரம் நடுகிற விஷயத்திலே கூட அந்த உணர்வு, நான் உணர்வுகளை என்பவை படிப்பது மட்டுமல்லங்க, பேசிக் கொண்டிருப்பவர்கள். நான் பல மேடையில் நான் வந்து பொதுப்பணித்துறையில் மதுரையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். முந்தைய முறை முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமை செயலர் இருக்கும்போது எனக்கு மாறுதல் வந்தது, நான் மாற்றப்பட்டேன். என்னுடைய குழந்தைகள் வந்து சின்ன குழந்தைகள் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு அக்டோபர் மாதம் எனக்கு, நான் சொல்வது தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் மாதம் எனக்கு நான் முதன் முதலாக சென்னைக்கு வருகிறேன். எனக்கு பணி மாறுதல், தலைமைச் செயலகத்திற்கு மாற்றப்பட்டேன், பொதுப்பணித்துறை வந்து விட்டேன். வார வாரம் ஊருக்கு போயிடுவோம். குடும்ப குழந்தைகள் படித்ததால் குடும்பம் ஊரில் இருந்தது. ஒரு நாள் எனக்கு எதிர்த்த ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாருங்க. நான் ட்ரெயினில் போகிறேன், கேட்டார், எங்கே வேலை பார்க்குறீங்க? இந்த இடத்துல வேலை பார்க்குறேன். ஓஹோ, வா, குடும்பம் குடும்பம் மதுரையில் இருக்குது. ஓஹோ, வார வாரம் ஊருக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு வாரம் ரெண்டு நாள் லீவோ? சனி ஞாயிறு. ஆமாம், ரெண்டு நாள் லீவு. ஓஹோ, வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவீங்க. சனி எப்போ வரும்னு உங்கள் மனைவி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ? அவர் சனின்னு சொன்னது என்னையவா கிழமையான்னு இதுவரைக்கும் எனக்கு தெரியல. அந்த உணர்வுகள் வந்து இந்த பேச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிடுவாங்க. அது படிக்கும்போது நம்ம கேட்கவே வேண்டாம். பொதுவாக அப்படித்தான் ஐயா சொன்னார்கள், கதைகளை படியுங்கள், நாவல்களை படியுங்கள். அதே மாதிரி நான் சொல்வது கவி கவிதைகளை படியுங்கள். கவிதைகள் வந்து நம்முடைய உணர்வுகளை அடடா சிலருடைய, அதாவது கவிதை எனக்கு இந்த நவீன கவிதையில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் எல்லாம் புது கவிதையோடு நாங்களெல்லாம் மேத்தாவின், வைரமுத்துவின், அப்துல் ரஹ்மானின் ரசிகர்கள். ஏன்னா அதுதான் நான் நினைப்பது, தெரிந்த செய்தியை தெரியாத கோணத்தில் சொல்வது கவிதைங்க. உங்களுக்கு அந்த செய்தி தெரிஞ்சிருக்கணும், ஆனால் அது வேற ஒரு ஆங்கிள் சொல்லணும். இப்போ வள்ளுவர் சிலை உயரம், கன்னியாகுமரியிலே இருக்கிற ஐயன் வள்ளுவன் சிலை உயரம், வள்ளுவன் சிலை உயரமானது என்று சொல்வது கவிதை அல்ல, அதையே வேறொரு ஆங்கிள், உயரம் என்கிற வார்த்தையே வரக்கூடாது. அன்று கவியரங்கத்தில் பாடிய காவிய kavignar vaali அன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞரை பார்த்து சொன்னார், எனக்கு தெரிந்து, கலைஞரை பார்த்து கவிதையை சொன்னார், எனக்கு தெரிந்து தலைவா, எனக்கு தெரிந்து எல்லோரும் காகம் உட்காரத்தான் சிலை வைத்திருக்கிறார்கள், நீ ஒருவன் தான் மேகம் உட்கார சிலை வைத்தவன். எந்த இடத்திலையும் உயரங்கிற வார்த்தை வரல, ஆனா சிலை உயரம். இதுதான் கவிதைங்க. காந்தி வள்ளல் மகாத்மா வள்ளலார் விழா கவி பேரரசு வைரமுத்து சொன்னார், இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா, இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா, உன்னையே உருக்கி நீ ஒரு சுதந்திர மோதிரம் செய்து கொடுத்தாய், அணியும் போதுதான் அறிந்து கொண்டார்கள் இவர்கள் விரல்களே இல்லாத தொழுநோயாளிகள். ஆக தெரிந்த செய்தி அந்த தெரியாத கோணத்தில் சொல்கிற கவிதை தான் நமக்கு ஜெயிக்கும். திருப்பூர் என்ற திருப்பூரை பற்றி ஒரு கவிதை பாருங்க. திருப்பூர் என்றதும் திரும்ப திரும்ப நினைவிற்கு வருபவை சாயப்பட்டறைகள். திருப்பூர் என்றதும் திரும்ப திரும்ப நினைவிற்கு வருபவை சாயப்பட்டறைகள். கொடியோடு குமரன் சாயப்பட்ட அறைகள்.
இதுதான் ரெண்டு இணைக்கிறோம். தெரிந்த செய்தியை தெரியாத கோணத்தில் சொல்கிற கவிதை தான் ஜெயிக்கும். அதுதான் முக்கியம் எப்பொழுதுமே. அது எந்த எது இருந்தாலும் சரி, அது மரபு கவிதையாக இருந்தாலும் சரி. காசி ஆனந்தன் வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பாருங்க. சண்டாள உண்மையிலேங்க நேரில் நம்ம யாழ்ப்பாணத்துக்கு போன மாதிரியா இருக்கும். கடல் சூழ்ந்த யாழ்ப்பாணம் படகு போல் இருக்கும், கடல் மணலில் நண்டு ஏதேதோ கிறுக்கும், குடை போலும் பனை மரம் பார்ப்போரை மயக்கும், கொள்ளை அழகு என்று உலகமே வியக்கும், கோணமா மலை மீதில் அலைமோதி பாயும், கூட்டமாய் இளமான்கள் கடலோரம் மேயும். அது அப்படி நம்ம அந்த காட்சி தெரியுது. கோணமா மலை மீதில் அலைமோதி பாயும், கூட்டமாய் இளமான்கள் கடலோரம் மேயும், தேன்நிலா காலத்தில் கடலில் பொன் பூக்கும், தீந்தமிழ் புலவன் கை எழுதுகோல் தூக்கும். சொல்லிக்கிட்டே வரும்போது சொல்வாரு, விழிகளில் வன்னிமண் அழகள்ளி சொரியும், விழிகளில் வன்னிமண் அழகள்ளி சொரியும், வேரில்லா செடியைப் போல் மயில் ஆடி திரியும். அந்த ஓமையை பாருங்க, வேரில்லா செடியைப் போல் மயில் ஆடி திரியும், எழிலார்ந்த மன்னாரில் முத்துக்கள் கிடைக்கும், ஈழத்தின் திசை நான்கும் ஓவியம் படைக்கும். அந்த படிக்கின்ற பொழுது எனக்கு அந்த உணர்வு வருகிறது, அந்த இடத்துக்கு போகின்ற உணர்வு. நீங்கள் அதே அதே காசி ஆனந்தன் போர்க்காலத்தில் அவ்வளவு கோபமா எழுதுவாரு. தோட்டத்தில் தன்னை அழித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, தோட்டத்தில் தன்னை அழித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, நீயும் நாட்டினில் உன்னை அழித்தவன் காலையே நக்கினாய் நீ ஒரு கோழை, கூப்பிட்டு பதவி கொடுத்த பகைவனை கும்பிட்டு வாய் ஒத்தி நின்றாய், அவன் சாப்பிட்டு மிஞ்சி எரிந்ததை அன்றோ நீ சாக்கடை நாய் போல தின்றாய், தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு, தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு, ஆயிரம் பெருமை படைத்த உன் அன்னை மண் அழிய நீ அல்லவா பொறுப்பு. அந்த அது அதுதாங்க ஒரு கவிதை படிக்கின்ற பொழுது அந்த உணர்வு நமக்குள்ள வாசிக்கின்ற பொழுது எனக்குள் இறங்குகிறது. அதே இது கிண்டலா படிப்பார, தமிழா நீ பேசியது த பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்று அழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொண்டு நீ தொலைத்தாய். அந்த அந்த கிண்டலுங்க. பாட் அதாவது பாட்டன் கையில் வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி உதட்டுல என்ன லிப்ஸ்டிக்கா, வீட்டுல பெண்ணின் தலையில் ரிப்பனா, அட வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா. அது சொல்லுகின்ற பொழுது அந்த கிண்டல் கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோல தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவனையெல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன் உன் தாய்மொழி சாவது நல்லதா. ஆக அந்த கவிதையை படிக்கின்ற பொழுது அதுதான் ஒரு படைப்பு என்பது. நான் ஒரு படைப்பை வாசிக்கிறேன் என்றால் அந்த படைப்பை தருகிறவள் அண்ணன் இமயம் அவர்கள் இன்று வியாபித்திருக்கிறார், எல்லார் இதயங்களிலும் இன்று எல்லோரும் இடம்பெற்றிருக்கிறார். எப்படி தன்னுடைய எழுத்தை என் இதயத்திற்குள் அவர் இறக்குமதி செய்கிறார். ஒரு எழுத்து என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், எழுத்து என்பது வெறும் எழுத்துக்களின் தொகுப்பல்ல. கடிதத்தை பற்றி சொல்லும்போது கடிதம் என்பது வெறும் எழுத்துக்களின் தொகுப்பல்ல, அது எதிர்கால தலைமுறைக்கு நாம் எடுக்கிற இனமான வகுப்பு என்பார். அது எதிர்கால தலைமுறைக்கு நாம் எடுக்கிற இனமான வகுப்பு என்று சொல்லுவார். அதுதாங்க, அது அதுதான் ஒரு எழுத்து படிக்கின்ற பொழுது நான் ஒரு என்னுடைய ஒரு கவிதையை படிக்கிறார், தஞ்சையை பற்றி நான் எழுதிய கவிதை.
தஞ்சை விவசாயிகள் இறந்து கொண்டிருக்க பொழுது நான் எழுதிய கவிதை, அன்று நஞ்சை உண்டு சாகுபடி ஆனது, இன்று நஞ்சை உண்டு சாகும்படி ஆனது. இந்த கவிதையை படித்து விட்டு எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார், நான் மிக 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 சாதாரணமானவன், யார் என்று என்னை பற்றி ஒரு பக்கம் பதினொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்று ஒரு பக்கம் முரசொலியிலே எழுதுகிறார். உடன்பிறப்பு கடிதம் முழுவதும் எழுதுகிறார். நான் இன்னும் நெல்லை ஜெயந்தாவை நேரிலே பார்த்ததே இல்லை உடன்பிறப்பை என்றுதான் ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு என்னை வீட்டிற்கு அழைக்கிறார். என்ன காரணம்? அந்த எழுத்து, ஒரு எழுத்து, ஒரு ஒரு படைப்பு என்பது ஒருவரை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமை நம்முடைய மொழிக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட படைப்புகள் நம் மொழியிலே இருக்கின்றன. சாதாரண உங்களுக்கு தெரியும், செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட அன்று நான் தொலைக்காட்சியிலே இருக்கிறேன், பொதிகை தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சியிலே இருக்கிறேன். என் மொழி செம்மொழி, இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாறு. இன்னைக்கு வருஷத்தை குறைச்சிட்டாங்க, அது அரசியல். ரெண்டாயிரம் ஆண்டுகால வரலாறு நமக்கு இருக்கிறது. இன்னும் கீழடிக்கு பிறகு இன்னும் கூடுகிறது. இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு என்ன என்று நான் தேடுகிறேன். மறைமலை அடிகள் ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறார். என் தேடலிலே அது கிடைக்கிறது. அதை படிக்கின்ற பொழுது எனக்கு நம்பிக்கை வருகிறது. அதை படிக்கின்ற பொழுது எனக்கு நம்பிக்கை வருகிறது. அந்த இருபது நூற்றாண்டு வரலாறை மறைமலை அடிகள் கொடுக்கிறார், தமிழ் எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறது என்று. ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்காதை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டுகளில் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆழ்வாரடிகளின் பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, பதினொன்றாம் நூற்றாண்டில் பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கந்த புராணம், பிற்பகுதியில் கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் சிவஞான போதம், பதினான்காம் நூற்றாண்டில் தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லிப்புத்தூரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டில் திருவிளையாடற் புராணம், பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலார் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டில் மகாகவி பாரதி பாடல்கள் என்று இருபது நூற்றாண்டு வரலாறு எனக்குத்தான் இருக்கிறது என்று சொன்னவர் மறைமலை அடிகள். எதற்காக சொல்கிறேன் என்றால், அதை படிக்கின்ற பொழுது என்னுடைய மொழியை பற்றி என்னுடைய மொழியை பற்றி எனக்குள் ஒரு பெருமிதம் வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு எனக்குள் வருகிறது. அதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு படைப்பு என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட விதைகளை எல்லாம் நமக்குள் கவிதைகள் விதைக்கின்றன. அதுதான் உண்மை. ஐயா நவீன கவிதைகளை பற்றி சொன்னார்கள். எனக்கு கொஞ்சம் நவீன கவிதை விலகி இருக்கிறேன். நான் இந்த இளைஞர்களை சந்திக்கிற பொழுது மேத்தாவுடைய கவிதைகளை சொல்லுகிற பொழுது கொண்டாடுகிறார்கள். மேத்தாவுடைய கவிதைகளை சொல்கிறேன், இன்றைய தலைமுறைக்கு சொல்கிறேன். அப்படி ஒன்றும் தலைமுறை விலகிவிடவில்லை என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் கல்லூரி மாணவர்களை சந்திக்கிற பொழுது மேத்தாவுடைய கதைகள், அதிலும் அந்த வயதுக்கேற்ற காதல் கவிதைகள். என் இதய தோட்டத்தில் எத்தனையோ ரோஜாக்களை பயிரிட்டேன், அறுவடை செய்ய உன்னை அழைத்து நீ அறிவாளோடு வந்த பிறகுதான் என் தவறு எனக்கு புரிந்தது. அதை சொல்லுகிற பொழுது துள்ளி குதிக்கிறார்கள். நான் ஒரு இதா சொல்றேன். ஆக மறுபடியும் அந்த பிள்ளை ஒரு காதலிக்கிறார்கள், அப்படியே வச்சுக்க தம்பி, மேத்தா வந்து அந்த பிள்ளையை காதலிக்கிறாருன்னு வச்சுக்க, அது திரும்பியே பார்க்கல. என் இதய தோட்டத்தில் சொல்றாரு, மறுபடியும் அது பார்க்கல. அப்புறம் மறுபடியும் எழுதுறார். ஒரு கவிஞன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த கவிதை உதாரணம். அவர் உணர்வுகளை எப்படி சொல்ல முடியும் பாருங்க. சொல்கிறார், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஊதும் போதுதான் தெரிந்தது ஊமை என்று உன்னை போலவே, ஊதும் போதுதான் தெரிந்தது அது ஊமை என்று உன்னை போலவே.
பேசு பே அப்ப சொல்லுவேன், இந்த சனி அப்புறமும் பேசல அவர்கிட்ட, பேசு பேசு. மௌனம் என்னதான் மொழிகளிலேயே சிறந்த மொழி என்றாலும், மௌனம் என்னதான் மொழிகளிலேயே சிறந்த மொழி என்றாலும் இன்னொரு மொழியை தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்னடி குற்றம், பேசு. பேசல. ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், இணைந்து உன்னோடு பறப்பதற்கு அல்ல, தொலைதூரம் போய் உன்னை மறப்பதற்கு. ஆக ஒரு கவிஞனாக நீ மாறினால் இப்படிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். இப்ப அப்துல் ரஹ்மான் இருக்கிறார், அவர் வந்து ஒரு பெண்ணை நீ என்னை காதலிக்கிறாயா என்று கேட்க வேண்டும். சாதாரணமானவர்கள் அப்படித்தான் கேட்பார். கவிஞன் எப்படி கேட்கிறான் பாருங்கள். பெண்ணே என்னை கண்டது, மாணவர்களுக்கு நான் சொல்றேன், ஒரு கவிஞனாக நீ மாறு, ஒரு புது கவிஞனாக மாறுகின்ற பொழுது உணர்வுகளை இப்படி வெளிப்படுத்தலாம், அது இலக்கியமாக மாறும். பெண்ணே என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா? கொசு வலைனா வெளியே இருக்கிற கொசுவை உள்ள விடாது, மீன் வலைனா உள்ள இருக்கிற மீனை வெளியே விடாது. நான் உனக்கு உள்ள இருக்கிறானா வெளியே இருக்கிறானா? என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா? அதைத்தான் என் நண்பர் பழனி பாரதி, இவர் பாரதி விருது நம்முடைய தமிழக அரசால் நேற்று கொடுக்கப்பட்டிருக்கிறதே, அந்த என்னுடைய நண்பர் பழனி பாரதி எழுதினார். அன்பே என் காதல் தண்டவாளத்தில் தலை சாய்த்திருக்கும் ஒற்றைப்பூ, என் காதல் தண்டவாளத்தில் தலை சாய்த்திருக்கும் ஒற்றைப்பூ, சொல் நடந்து வருகிறாயா ரயிலில் வருகிறாயா? நடந்து வந்தா பூ எடுத்துக்கலாம், ரயிலில் வந்தா அவ்வளவுதான். என்னுடைய கல்லூரி காலத்தில் நான் எழுதினேன், சந்தேகம் இல்லை பெண்ணே நீ ரசமானவள், ஒரு சந்தேகம், பழரசமா பாதரசமா? பழரசம் என்றால் பருகலாம், பாதரசம் தொடவே முடியாது. இதைத்தான் என் நண்பன் கபிலன் சினிமாவில் எழுதினான், உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா? இதுதாங்க ஒரு வாசித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த இலக்கிய வாழ்க்கை இப்படித்தான் தொடர்கிறது என்பதிலே இரண்டாவது கருத்தே இல்லை. அதனால் தான் இப்படிப்பட்ட புத்தக கண்காட்சிகளை சென்னையிலே மட்டுமல்ல தமிழகம் எங்கும் நடத்த வேண்டும் என்று இன்றைய அரசு முடிவெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களை எல்லாம் இன்று சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் தமிழுக்கும் நன்றி சொல்லி உங்கள் மத்தியிலிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.